அங்கே பொன்னும் கீரியுள்ள மதுரை மீனாட்சி பொற்பாதனும் தீனம் கப்பாமே. அங்கே தேவி மங்களம் நகருக்கு அதிபதி இல்லை என்று சிவன் தானே நிப்பி. அங்கே மேவி வந்து பிறந்து வளர்ந்தவர் பிள்ளுக்கரையர் இவரும் தாண்டி. அங்கே கண்ணாடி பாசை சீலம்பூ வித்தை நல்ல கை கத்தி வீசுங்கள் முக்கியமாய். அங்கே கண்ணாடி பாசை சீலம்பூ வித்தை நல்ல கை கத்தி வீசுங்கள் முக்கியமாய். அங்கே சொன்ன மொழிகள் தவறாமல் செங்கோல் செலுத்தினார் வில்லுக்காரையரடி. தனம் தன்னே நன்னா தனம் தன்னே நன்னா தனம் தன்னே நன்னா தனம் தன்னே நன்னா. அங்கே பட்டணம் எங்குமே ஓர் கூடைக்குள்ளாக பாவனையாகவும் வாழ்க்கையிலே. அங்கே தொட்டி என்னன்றொரு வீரப்பண்ணா கரை துணை கொண்டார் வில்லுக்கரையரடி. அங்கே தானாபதிகளை தானே நிப்பி அந்த தையந்த தைக்கு போய் செய்தி சொல்லி. அங்கே ஏனாதியில் ஒரு மங்கை மன்னம் செய்தார் இரு வில்லுக்கரையரடி. அங்கே மங்கை பாபருக்கும் பிரான் மலை போயும் வருவதற்குள்ளவத்தை என்றால். அங்கே வெங்கல கெண்டிகை சத்தம் தோணீர் என்று வில்லுக்கரையரும் சொன்னாரடி. அங்கே மேவும் பிரான் மலை தனில் வந்து ஒரு வேசை மனை இருக்கையிலே. அங்கே மேவும் பிரான் மலை தனில் வந்து ஒரு வேசை மனையில் இருக்கையிலே.
அங்கே கூவென்று சத்தம் தேவி மங்களத்தில் கூக்குரல் வைத்தாண்டி தென்னவனும். அங்கே கல்லார் படை வந்து பார்த்ததை போய் புகுந்து கொள்ள இடுவதை கண்டு கொண்டான். அங்கே வெள்ளாளம் பிள்ளை முதலி பிள்ளை செட்டி வெள்ளம் திரண்டார் போலாச்சுதடி. அங்கே வெள்ளாளம் பிள்ளை முதலி பிள்ளை செட்டி வெள்ளம் திரண்டார் போலாச்சுதடி. அங்கே தன்னே நேனாதனம் தன்னே நன்னா தனம் தன்னே நேனாதனம் தன்னே நன்னா. அங்கே வெள்ளாளம் பிள்ளை முதலி பிள்ளை செட்டி வெள்ளம் திரண்டார் போலாச்சுதடி. அங்கே திரண்டு நிற்கின்ற மங்கையர் ஏழ்பேரை தென் திசைக்கே கொண்டு போகலுற்றார். அங்கே பிறண்டு போற தெரியாமலும் அவன் போடன்றான் தென்னவன் பல்லாக்கை. அங்கே அக்கினி தீ வெட்டி நிற்றிலங்கை துறை யானை மேல் பேரிங்கடி மூலங்க. அங்கே சிக்கனவே வந்து கையில் சுத்தி கொண்டு தென்னவனும் தெற்கே போறானடி. அங்கே ஆறு பிள்ளையுடன் கூடி மங்கை அந்த அரிய நாச்சியும் தான் சேர்த்து அங்கே கொண்டு போறவனம் தென்னவன் தென் திசை கொண்டு போகலுற்றார் அந்நேரமே. அங்கே அத்தி என்னன்றொரு வீரப்பண்ணாக்கரை கத்தி கீரையாக வைத்தானடி. கொலை விடுவேன். அங்கே அத்தி என்னன்றொரு வீரப்பண்ணாக்கரை கத்தி கீரையாக வைத்தானடி. அங்கே அத்தி என்னன்றொரு வீரப்பண்ணாக்கரை கத்தி கீரையாக வைத்தானடி. அங்கே வெட்டிய வெட்டிய கையசைத்து அந்த வினை களத்திலே பட்டாரடி. அங்கே பட்டணத்தில் உள்ள மன்னவர்கள் வந்து பாராத்த மூக்கை எடுத்து வந்து அங்கே கொட்டம் அடங்கிய வில்லுக்கு கேட்கவும் தட்டினார் வெங்கல பெரிங்கையை. அங்கே வெங்கல பேரிகை சத்தம் கேட்டு தேவி மங்களமும் கொள்ளையாச்சுதன்று. அங்கே அங்காரமாகவும் வில்லுக்கரை ஏறும் பாங்காக ஏறிட்டு பார்த்தாரடி. அங்கே தோராத சேவகன் அறுபது முளை செங்கச்சை கட்டி வரியும் முன்னே கொலை விடுவான். அங்கே தோராத சேவகன் அறுபது முளை செங்கச்சை கட்டி வரியும் முன்னே. அங்கே நேரில்லை பால் பழம் முப்பது உருண்டையும் நிமிஷ நேரத்தில் ஊட்டி விட்டார். அங்கே என்றைக்கு காண்போன உன்முகத்தை என்று எனிலே ஏந்தியே நிற்கையிலே. அங்கே வந்தாலும் காணலாம் என்று சொல்லி அவர் வைகல்வி பாக்குத்தான் போட்டாரா. அங்கே சப்த சமுத்திரம் எழும் முழங்கிட சப்தம் போல் தெற்கே வருகையிலே. அங்கே ஒத்தையாய் மீறிய மத்தங்கையானை போல் சுற்றி நார்வில்லுக்கரையரடி. அங்கே ஏற்றி நார்வில்லை நெரு நெருங்க பூமி எங்கும் நெருங்க வேகம் படுத்தார். அங்கே போற்றினார் ராமலிங்கீஸ்வரர் பாதத்தை புண்ணியர் வில்லுக்கரையரடி. அங்கே பத்து தலையுள்ள ராவணன் சேனையை பற்றி அனுமன் வதைத்தது போல். அங்கே சுற்றி வளைந்த தென்னவன் சேனையை துள்ளாக்கி முன்னே நடக்கலுற்றார். அங்கே கண்கொள்ளா சேனையும் யானையும் வாரதை கொண்டாரா வில்லுக்கரையரடி. அங்கே எல்லா படைகளும் முன்னே விட்டு இனி இந்த மறியலும் தப்புதன்று. அங்கே தல்லாகுலத்துக்கு முன்பாக மறி தாத்தா ஸ்பீகர் வில்லுக்கரையரடி.
அங்கே தல்லாகுளத்துக்கு முன்பாக மறித்தார் தாஸ்வீகர் வில்லுக்கரையரடி. அங்கே கள்ளர் செடிக்குள்ளே மாயவதாரர் கடுகிய பாதை தனுவிருக்கும். அங்கே வெள்ளாள மண்டத்தை முன்னெடுத்து அவள் வீரு சடை கொண்டு நாயகரே. அங்கே கள்ளர் செடிக்குள்ளே மாயவதாரர் கடுகிய பாதை தனுவிருக்கும். அங்கே வெள்ளை மண்டபத்தை அடுத்து தென்னவன் சேனையை வெட்டுறார் பாருங்கடி. அங்கே வெள்ளை மண்டபத்தை அடுத்து தென்னவன் சேனையை வெட்டுறார் பாருங்கடி. அங்கே கல்லிய நன்மனம் செய்கையிலே அந்த கார்மேகமேனியை தண்டோழுது. அங்கே தென்னவன் சேனையை சின்ன பின்னங்களை ஜெயித்தார் வில்லுக்கரையரடி. அங்கே சுற்றி வளை தந்த கத்திக்கீரை இட்டு பற்றி விரட்டி வதைக்கையிலே. அங்கே செத்த பின்னங்களை மேலிழுத்து போட்டு பொதிந்து கிடக்கும் சில கோடி. அங்கே அபயம் அபயம் மீனாட்சிக்கு என்று அவளை மதுரைக்கு ஓடையிலே. அங்கே வைகை வலிய கடந்து மறித்து வதை செய்தாரா வில்லுக்கரையரடி. அங்கே வாழு மதுரையில் உள்புகுந்து ஒரு மன்னனை வெட்டியை சங்கரித்து. அங்கே எல்வரும் அம்மனை வெளிப்படுத்தினார் ஈஸ்வரன் வில்லுக்கரையரடி. அங்கே உன்னை போல் சேவகன் எங்கும் உண்டோ அண்ணா என்னை திருப்பிய வல்லவனே. அங்கே முன்னே நடக்கிறோம் என்று சொல்லி அவர் முன்மானை மண்டபம் விட்டிறங்கி.
ஸ்கிப் பண்ணாம போடணும்.
அங்கே தல்லாகுளத்துக்கு முன்பாக மறித்தார் தாஸ்வீகர் வில்லுக்கரையரடி.
அங்கே தல்லாகுலத்துக்கு முன்பாக மறித்தான் தாஸ்வீகர் வில்லு கரையரடி. தனம் தன்னே நேனா தனம் தன்னே நன்னா தனம் தன்னே நேனா தனம் தன்னே நன்னா. அங்கே உன்னை போல் சேவகன் எங்கும் உண்டோ அண்ணா என்னை திருப்பிய வல்லவனே. அங்கே முன்னே நடக்கினோம் என்று சொல்லி அவர் முன்மானை மண்டபம் விட்டிறங்கி அங்கே தல்லாகுலத்து வழி கடந்து நல்ல வெள்ளை மண்டபமும் தான் கடந்து அங்கே உல்லாசமாக வரும் வழி தன்னிலே வல்லையக்காரன் கிடக்கலுற்றான். அங்கே உல்லாசமாக வரும் வழி தன்னிலே வல்லையக்காரன் குடக்கலுற்றான். கொலை. அங்கே வல்லைய முங்கையில் வைத்துக் கொண்டு அவன் மாண்டவன் போல படுத்திருந்தான். அங்கே வில்லு கரையரை கொல்லவென்றெண்ணிய பொல்லாத நீலன் கிடக்கலுற்றான். அங்கே கிரு பொருந்திய கண்ணனும் தங்கையும் சேர்ந்து நின்றவனாய் பார்க்கையிலே அங்கே கிரு பொருந்திய கண்ணனும் தங்கையும் சேர்ந்து நின்றவனாய் பார்க்கையிலே அங்கே பெரு விரல் தன்னில் கோரையை தாங்கினார் புண்ணியர் வில்லுக்கரையரடி. அங்கே கரடி போலவும் கொக்கரித்து கை கத்தியினாலே தலையறுத்து அங்கே கரடி போலவும் கொக்கரித்து கை கத்தியினாலே தலையறுத்து அங்கே பேரான வில்லுக்கரையரும் தங்கையும் பாலார் கடந்து வருகையிலே அங்கே குறைபடாதொரு மெனியிலே ஒரு கொக்கூரை பட்டடியன் பிறப்பும் கொலை விடுவேன். அங்கே குறைபடாதொரு மெனியிலே ஒரு கொக்கூரை பட்டடியன் பிறப்பும். தனம் தன்னே நேனா தனம் தன்னே நன்னா தனம் தன்னே நேனா தனம் தன்னே நன்னா.
அங்கே கோரை பாட்டாதொரு மினியிலே ஒரு கொக்கூரை பட்டடி என் வீரப்பும். அங்கே வாராதிபர் தன்னை போகன்று சொன்னாலே வார்த்தையை கேட்டு மனம் தளர்ந்து அங்கே வந்தான் தன்னவன் தெற்கேருந்து அந்த வையகம் முழுதும் தன் கடந்து அங்கே எந்தனை வந்து சிறை எடுத்தான் அண்ணா என்ன எழுத்து விதிப்படியோ. அங்கே மதுமையாகிய சீதையை ராவணன் வைத்தான் அசோக வனத்தினிலே. அங்கே துதுதன்னில் அங்கை பொடி படித்திய சூடாமணி வாங்கிய நுமர் வந்தார். அங்கே எழுபது வல்லம் தளத்துடனே சென்று லங்கையில் பூந்து கருவறுத்தார். அங்கே துள்ளவர் மாலை விபிசினர்க்கு பட்டம் சூட்டி சிறை தன்னை மீட்டினாரே. அங்கே செய்ய திருமாலும் தம்பிகளும் அந்த சீதையும் மற்ற தலைவர்களும் தனம் தன்னேனே நாதனம் தன்னேனே நாதனம் தன்னேனே நாதனம் தன்னே நன்னா. அங்கே செய்ய திருமாலும் தம்பிகளும் அந்த சீதையும் மற்ற தலைவர்களும் அங்கே அயோத்தியாபுரி ஆண்டிருந்தார்கள் அம்மாரின் வீதிப்படி என் வீரப்போம். அங்கே வெள்ளாளன் வெட்டிய பூவக்கரை தன்னில் பள்ளி கொண்டார் வில்லுக்காரரடி. கொலைவிடுவோம் கொலைவிடுவோம். அங்கே வெள்ளாளன் வெட்டிய பூவக்கரை தன்னில் பள்ளி கொண்டார் வில்லுக்காரரடி. அங்கே தங்கை மாரியேல் பெரும் சுற்றி நின்று அந்த தடாகத்தில் தண்ணீர் குடிக்க நின்றார். அங்கே தங்கை மாரியேல் பெரும் சுற்றி நின்று அந்த தடாகத்தில் தண்ணீர் குடிக்க நின்றார். அங்கே பெங்களூரும் சமுதாடு உருவிய வீருடன் குத்தினார் யானை தன்னை. அங்கே யானைகள் ஆயிரம் அம்புபட்டு அதில் அலறி நின்று தவிக்கையிலே.
அங்கே சேனைக்கு தலைவன் ஆகிய தென்னவன் உணமரத்துக்குள்ளாயிருந்தான். அங்கே பட்டாணி மாறுகள் யானை மேல் ராவுத்தன் பதறி முன்னே நடக்கையிலே அங்கே சட்டம் செலுத்திய வில்லுக்கரை ஏறும் தன்னாலே முன்னாகத்தான் மறித்தார். அங்கே வாராவி தன்னை போவென்று சொன்னால வார்த்தையை கேட்டு மனம் தளர்ந்து அங்கே செங்கதிர் போல இரு கண் சிவக்கவும் பெங்களூரும் சமுதாடுருவி அங்கே தெற்கே பீடிபட்டு போனவர்கள் என்று இழிப்பு சொல்லுமோம் நம் குலமும். உலகோடுங்க நீ அடிக்கடி. அங்கே மக்கள் கிடந்து புலம்புவாரே என்று மாலத்தூணிந்தொரையல் பேருடம் தன்னேனே நாதனம் தன்னேனே நாதனம் தன்னேனே நாதனம் தன்னே நன்னா. அங்கே மக்கள் கிடந்து புலம்புவாரே என்று மலத்தூணிந்தொரையல் பேருடன் அங்கே கண்பிகன் நாயகன் வில்லுக்கரையரை காணாமல் எல்பேரும் கை சேர்த்து அங்கே ஆண்டவனே புவி ஓரடியாய் நின்று அச்சுதனே என்று மாண்டு விட்டார். கொலை கொலை நீ. அங்கே ஆண்டவனே புவி ஓரடியாய் நின்று அச்சுதனே என்று மாண்டு விட்டார். அந்த பெங்களூரும் சமுதாடு உருவிய வீருடன் குத்தினார் யானை தன்னை. அங்கே ஆண்டவனே புவி ஓரடியாய் நின்று அச்சுதனே என்றும் மாண்டு விட்டார். அங்கே பொங்கும் புலகையல் அந்தவர் பாதத்தை போற்றி ஊறி மனம் தேற்றி அங்கே பெங்களூரும் சமுதாடும் நையிலே விழுந்தார் வில்லுக்கரையரடி. அங்கே விழுந்த முப்பதாம் நாளையிலே அந்த வெள்ளாளன் தெய்வத்தை கொள்கை கண்டு அங்கே குளிர்ந்த செண்பக சோலையிலே வைத்து கும்பிட்டான் தெய்வத்தை அன்பாக. கொலை கொலை.
அந்த குளிர்ந்த செண்பக சோலையிலே வைத்து கும்பிட்டான் தெய்வத்தை அன்பாக. அங்கே நடடா என்னையும் இவ்விட தன்னிலே நானே உனக்கு குலதெய்வம் அடா. அங்கே நடடா என்னையும் இவ்விட தன்னிலே நானே உனக்கு குலதெய்வம் அடா. அங்கே விட்டு கொடுத்தவன் வெள்ளாளன் அந்த உற்ற பிரான் மலை பத்தினியால். அங்கே நட்டிய கல்லெல்லாம் மச்சடி இந்த நாயகர் போன வழி முழுதும். அங்கே அத்தாதினி மேலும் நம்மாலை என்று அறிந்து கொண்டவர் வீட்டிருந்தார். அங்கே அத்தாதினி மேலும் நம்மாலை என்று அறிந்து கொண்டவர் வீட்டிருந்தார். அங்கே அத்தாதினி மேலும் நம்மாலை என்று அறிந்து கொண்டவர் வீட்டிருந்தார். அங்கே வையகமெங்கும் புகழ்கின்ற மெய்யப்பன் வாழும் புழுதி நகர் தன்னில்லே. அங்கே வையகம் எங்கும் புகழ்கின்ற மெய்யப்பன் வாழும் புழுதி நகர் தன்னில்லே. ஐயா போயிரு என்றுமே சொல்லி எங்கே அங்கு அனுப்பி வைத்தரமாதரவாய். ஐயா போயிரு என்றுமே சொல்லி எங்கே அங்கு அனுப்பி வைத்தரமாதரவாய். அங்கே பெரியோர் வார்த்தைகள் தன்னை கேளு கண்டு பின்னோர்கள் வார்த்தையை கேளாதே. அங்கே குருவும் கூலையும் தன் கொடுத்து அங்கே கூட்டி விட்டாரடி தெய்வம் அதை. அங்கே அகமும் காட்டி மனமகிழ்ந்து அந்த அலயமும் கொஞ்சம் உண்டு பண்ணி அங்கே சுகம் கண்டோம் இது நமக்கு நல்லவும் சுச்சையத்தால் வந்து வாச்சுதடி. அங்கே தண்டி மயிலரும் பழனி வேலவன் சன்னதி தன்னில் இருந்த நிப்பி. அங்கே தண்டி மயிலரும் பழனி வேலவன் சன்னதி தன்னில் எய்தி நிப்பி. அங்கே அடித்தை ஒன்று சூலமும் கையுமாய் அலயமும் வந்து சென்றாரும் பில்.
அங்கே அன்புடன் செம்மண்டி அம்மன் முத்தாலையும் மலையமும் வந்து சேர்ந்தாரும் பில். அங்கே அன்னம் கொடுக்கின்ற மெய்யப்ப பூவரி எம்பளம் தலைக்க வாழியதே. அங்கே அண்டி தெய்வம் ஒன்று சூலமும் கையுமை அலயமும் வந்து சேர்ந்தாரும் பில். அங்கே கொம்புக்கு முன்னோடும் சமக்கரையரை குறித்தார் வில்லுக்கரையரடி. அங்கே கொம்புக்கு முன்னோடும் சமக்கரையரை குறித்தார் வில்லுக்கரையரடி. அங்கே துய்ய தமிழ்களால் குல நடுகளில் தொட்ட விலங்கோடு பட்டவரும். அங்கே துய்ய தமிழ்களால் குல நடுகளில் தொட்ட விலங்கோடு பட்டவரும். அங்கே மெய்கதி உள்ளவர் ஊர்காவலர் அந்த மெய்யன் என்ற சின்ன மெய்யன்னடி. அங்கே மெய்கதி உள்ளவர் ஊர்காவலர் அந்த மெய்யன் என்ற சின்ன மெய்யன்னடி. அங்கே மெய்கதி உள்ளவர் ஊர்காவலர் அந்த மெய்யன் என்ற சின்ன மெய்யன்னடி. தனம் தன்னே நாதனம் தன்னே நாதனம் தன்னே நாதனம் தன்னே நன்னா.
Saravanan Saravanan கொலை விட சொல்றேன்.
கொலை.